ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மானா சும்மா இல்லடா. வாங்க இன்றைக்கான கதைக்குள்ள நேராக போகலாம். பல வீடுகளில் இது தினசரி நடக்கிற கதை தான். விடியற்காலை கண் முழிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட ஓய்வே இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்க அம்மாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. குடும்பம், பிள்ளைங்க, புருஷன் இப்படி எல்லாரையும் பார்த்துக்கிற அவசரத்தில் அவங்கள பற்றி யோசிக்கிறதையே மறந்துடுறாங்க. வீட்டு வேலை, சமையல், பிள்ளைங்களோட படிப்பு அப்படின்னு ஓயாத வேலையால் உடம்பும் மனசும் சுத்தமாக ஓடா தேஞ்சு போகுது. இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட ஆள் இருக்காது. அதனால் அவங்க மனசில் இருக்கிற வருத்தம் இன்னும் அதிகமாகும். நமக்காக இவ்வளோ தியாகம் பண்ணுற அந்த அம்மாவை பற்றின குட்டி கதையை இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. அம்மா காஃபி என்றாள் அனு. அம்மா எனக்கு டீ தான் வேணும் என்றான் அருண். சரி சரி, உங்கள் அப்பாவுக்கு ஓட்ஸ் கஞ்சி கொடுத்துட்டு வரேன் என்ற பத்மா வேக வேகமாக இயங்கி வேலைக்கு செல்லும் மகனுக்கும் காலேஜ் செல்லும் மகளுக்கும் கேட்டதை கொடுத்துவிட்டு 5 நிமிடம் உட்காரலாம் என்று வந்து ஷோஃபாவில் அமர்ந்தாள். வயிற்றில் பசி கிள்ளியது. சாப்பிடலாமா என்று ஒரு மனம் நினைக்க, இன்னும் எத்தனை எத்தனை வேலைகள் வரிசை கட்டி நிற்கின்றது என்ற எண்ணம் வந்து அதை தடுத்தும் விட்டது. எல்லோருக்கும் கொடுத்தது போக மீதமிருந்த ஆரிய காஃபியை தூக்கி வாயில் ஊற்றிக்கொண்டு மீண்டும் வேலையை தொடர்ந்தாள். தினமும் கணவன் நாகராஜனுக்கு காலையில் ஓட்ஸ், மதியம் கீரை, சப்பாத்தி, ஒரு பொரியல் இவை அனைத்தும் கூடிய சாப்பாடு. மாலையில் பிஸ்கெட், டீ, வாக்கிங் சென்று விட்டு வருவதற்குள் ஏதாவது ஒரு சிற்றுண்டி தயாரித்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். ஒரு நாள் சமையல் செய்யும்போது தலை சுற்றி மயக்கம் வரும் போல் இருக்க மெதுவாக கணவனை அழைத்து சொன்னாள். அதற்கு கணவன், தலை சுத்தலுக்கெல்லாம் பயமா? சரி போயிட்டு எனக்கு கொஞ்சம் சுக்கு கசாயம் வச்சு கொடு, தொண்டை லேசா கரகரன்னு இருக்கு என்று கட்டளையிட்டு சென்றான். தனக்கென்று வந்தால் லேசானது கூட கவனிக்கப்பட வேண்டியதாகிறது, எனக்கென்று வந்தால் கவனிக்கப்பட வேண்டியது கூட லேசாகி போகிறது இவருக்கு என்று நினைத்தபடியே வேலையை தொடர்ந்தாள். இப்படி முடியாமல் வேலை செய்து செய்து சோர்ந்து போன நேரத்தில் மகனுக்கு திருமண பேச்சு. ஆரம்பத்தில் மனம் மகிழ்ந்து போனது. மருமகளை மகள் போல் பார்த்து கொண்டாள். அவள் என்னை தாயாக நினைத்து முடியாத போது தாங்குவாள் என்று நினைத்து கொண்டு வேகமாக செயலில் இறங்கினாள். மகனுக்கு திருமணம் முடிந்து 6 மாதங்கள் போனதே தெரியவில்லை. இனி புதிய மருமகள் பழைய மருமகளாக மாறி வேலை செய்வாள் என்று எதிர்பார்த்து காத்திருக்க அவளோ பத்மா தரும் காஃபிக்கு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு காத்திருந்தாள். நொந்து போன மனம் உடம்பு என்ற வண்டியை இழுக்க முடியாமல் இழுத்தது. இப்போதெல்லாம் ஏனோ அடிவயிற்றில் வலி, அதோடு இடுப்பு வலியும் சேர்ந்து கொள்கிறது. எதை பார்த்தாலும் கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அடிக்கடி மனசோர்வு வேறு. யாரிடம் சொல்வது? யாருக்குத்தான் நேரம் இருக்கிறது நான் சொல்வதை கேட்க? மனதில் ஒரு வெறுமை வந்து ஒட்டி கொண்டது. அந்த நேரம் எதிர்வீட்டு தாயம்மாள் பசும்பால் கொண்டு வர அவளே கேட்டாள், ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு. மனதில் இருந்ததை சொல்ல அது நிற்கிற நேரம் அப்படிதான் இருக்கும் என்று அவள் புலம்பினாள். ஒருவேளை அப்படியும் இருக்கலாம் என்று வலியோடு நாட்களை கடத்தினாள். ஒரு நாள் படுக்கையை விட்டே எழ முடியவில்லை. மகளை அழைக்க, இன்றைக்கு காலேஜ் நீ தயவு செஞ்சு சீக்கிரமா போகாத, எனக்கு சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு, என்னால் முடியல அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு மகள் என்ன சொல்கிறா, அம்மா நான் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன், இன்னைக்கு காலேஜ் போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு மறுத்துடுறா. சரி சரி கத்தாத, உங்கள் அப்பா அதுக்கு வேற எதையாவது சொல்ல போறாரு அப்படின்னு எந்திரிச்சு அன்றைய வேலைகளை முடித்து படுத்தவளுக்கு உடம்பு ஏதேதோ செய்தது. மகனிடம் சொன்னாள். அவனுக்கு நேரம் இல்லை என்றவன் தந்தையிடம் டாக்டரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கொஞ்சம் அக்கறையோடு சொல்லிவிட்டு சென்றான். மாலை எப்போது வரும் என்று காத்திருந்தாள். மீண்டும் தலை சுற்ற படுத்தவள்தான் லேசாக நினைவு வர கண் விழித்து பார்த்தாள். அது மருத்துவமனை. பக்கத்தில் யாரோ ஒரு டாக்டர் பேசுவது போல கேட்டது. என்னங்க நாகராஜன், இவ்வளவு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கீங்க? அவங்க என்ன மனுஷியா இல்லை மிஷினா? அவங்களுக்கு இப்போ எடுத்த டெஸ்ட் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்குது. அப்புறம் யூட்ரஸ் ப்ராப்ளமும் இருக்குது, தைராய்டும் அதிகமாக இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குது, ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்குது. அவங்க உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? இல்லை நீங்கள் கவனிக்கலையா? நீங்கள்லாம் அவங்கள பற்றி கவலையே படாமல் உங்கள் உடம்பை மட்டும் பத்திரமா பார்த்துட்ருக்கீங்க, அக்கறையாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க உங்கள் சுகம் முக்கியம் இருந்தால் போதுமா? ஏங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்ட வேண்டாமா? இப்போ அவங்கள நான் எப்படி சரி பண்ணுறது? எத்தனை நாளைக்கு இங்கே வச்சு கவனிக்க முடியும்? ஒன்றும் புரியல அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறார். அதற்கெல்லாம் அவசியம் இல்லாமல் பத்மா காற்றில் கரைந்தே போனாள். எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் இதெல்லாம் ஒரு குடும்ப தலைவியின் கடமைத்தானே என்று நினைத்து கொஞ்சம் வருத்தப்பட்டுவிட்டு வேலையை தொடர்ந்தனர். சாப்பிடும் வேளையில் எப்போதாவது அவளின் நினைவு வந்து போனது எல்லோருக்கும். இப்போது அவர்கள் வீட்டில் எல்லாம் ஒழுங்காய் நடக்கின்றது. மருமகள் வேறு வழியின்றி சமைக்க, மாமனார் அவள் என்ன செய்தாலும் வாயை மூடிக்கொண்டு சாப்பிட, மகன் சமையலறையில் மனைவிக்கு ஒத்தாசி செய்ய, மகள் அவள் வேலைகளை அவளே செய்து கொள்ள நாட்கள் சுறுசுறுப்பாக நகருகிறது. இதையெல்லாம் கண்ணாடி சட்டத்தின் உள்ளே இருந்து பார்த்த பத்மா என்ற அந்த குடும்பத்தின் தலைவி, இப்படி நான் இருக்கும்போது ஏன் இல்லை என்று யாருக்கும் கேட்காத குரலில் எல்லோரையும் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பரிதாபமாக.
எங்கே கேட்கும் அவள் குரல்? யாருக்கு கேட்கும் அவள் குரல்? குடும்ப உறுப்பினர்களுக்கு. நம் குடும்பத்தை தாங்கும் தலைவியின் தலையில் எல்லா பாரத்தையும் போட்டுவிட்டு நாம் சுகமாக இருக்க விரும்புகிறோம். அவளும் ஒரு சாதாரண மனுஷிதான், மிஷின் அல்ல. அவளுக்கும் ஆசாபாசங்கள், வேதனை, வலிகள் இருக்கும். வீட்டில் இருக்கிற அம்மாவையோ மனைவியையோ சும்மா ஒரு வேலைக்காரியாக பார்க்கக்கூடாது. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான் அப்படின்னு முதல்ல நினைக்கணும். வீட்டில் நடக்கிற எல்லா வேலையும், சமையல் பண்ணுறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் நாம் அதை பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. அதனால் அவங்க படுற கஷ்டத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு அன்பு கொடுக்கணும். அவங்க பண்ணுற சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் பாராட்டணும். சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியும். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்கும். உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் டல்லாக இருக்க அப்படின்னு அக்கறையாக கேளுங்க. அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா பொறுமையாக காது கொடுத்து கேளுங்க. அவங்களுக்கு பணம் நகையெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக நாலு வார்த்தை பேசினாலே போதும். நான் உனக்கு துணையாக இருக்கேன், பயப்படாதன்னு சொல்கிறது அவங்களுக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கும். இப்படி நாம் நடந்துக்கிட்டால் குடும்பம் இன்னுமே சந்தோஷமாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா. அன்பின் அடையாளம் அம்மா. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.